Annamalai வெளியிட்ட ஒற்றை வீடியோ PTR ஆட்டம் குளோஸ். அண்ணாமலை கையில் இது சிக்கியது எப்படி? திமுக ஆட்சிக்கு வந்த புதிதில் சர்ச்சைக்கு பெயர் போன அமைச்சர் PTR மிக குறுகிய காலத்தில் அவருடைய நிதியமைச்சர் பதவியை பிடுங்கி தங்கம் தென்னரசுவிடம் கொடுத்து அவரிடம் ஒரு டம்மி இலாக்காவை கொடுத்து திமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட பின்பு சர்ச்சையில் சிக்காமல் இருந்து வந்த PTR தற்பொழுது பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு பதிலளிக்கிறேன் என்கிற ஆர்வத்தில் வாண்டடாக வண்டியில் ஏறிய PTR ஆட்டத்தை க்ளோஸ் செய்யும் விதமாக அமைந்துள்ளது பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட ஒற்றை வீடியோ. இந்த நிலையில் மும்மொழி கொள்கை குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, தோல்வியடைந்த மும்மொழி கொள்கை மாடலை தமிழ்நாட்டில் திணிக்க பாஜக முயற்சிக்கிறது. அறிவுள்ளவர்கள் யாராவது இதனை ஏற்றுக்கொள்வார்களா? சுயமரியாதை எல்லாம் இரண்டாவது. முதலில் அறிவு இருப்பவர்கள் யாராவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வார்களா என PTR கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுத்த பாஜக தலைவர் Annamalai, PTR Palanivel தியாகராஜனின் மகன் எங்கு படிக்கிறார்? அமைச்சராக இருப்பவர் மும்மொழி கொள்கையை ஏற்பவர்களை அறிவுள்ளவர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறியதற்காக நான் அவரிடம் திரும்ப கேட்க விரும்புகிறேன். அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் மகன் இந்திய குடிமகனா அமெரிக்க குடிமகனா என்பதற்கு பதில் சொல்லிவிட்டு பேசுங்கள். உங்கள் மகன் எந்த பள்ளியில் படிக்கிறார்? உங்களது மகன் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கும் பள்ளியில் படிக்கிறார் என்றால் உங்களுக்கு அறிவில்லை என்றுதானே அர்த்தம் என PTR அறிவு இருப்பவர்கள் யாராவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வார்களா என கேள்வி எழுப்புவதற்கு தரமான பதிலடி கொடுத்திருந்தார் அண்ணாமலை. இத்தோடு பஞ்சாயத்து முடிந்துவிட்டது என சத்தமே இல்லாமல் இந்த விஷயத்தை கடந்து செல்லலாம் என அண்ணாமலைக்கு நான் பதிலடி கொடுத்தே தீருவேன் என PTR பேசிய பேச்சுத்தான் நகைப்புக்குரியதாக அமைந்துவிட்டது. நிகழ்ச்சி ஒன்றில் PTR பேசுகையில் பாஜகவை சேர்ந்த ஒருவர் எனது மகன்கள் எந்த மொழியில் பயின்றார்கள் என்று கேட்கிறார். எனது இரு மகன்களின் பெயர் பழனி மற்றும் வேல். அவர்கள் எல்கேஜி முதல் பட்டப்படிப்பு வரையில் இருமொழி கொள்கையில்தான் பயின்று வந்துள்ளார்கள் என PTR பேசியிருந்தார். இதற்கு தரமான பதிலடி கொடுத்துள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை இதற்கு தரமான பதிலடி கொடுத்துள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை தனது இரு மகன்களும் இருமொழி கொள்கையில்தான் படித்தார்கள் என்று கூறியிருக்கிறார் PTR. ஆனால் அந்த இரு மொழிகள் எவை என்பதை PTR Palanivel Thiagarajan சொல்ல மறந்துவிட்டார். அவர் மகன்கள் கற்ற இரண்டு மொழிகள், முதல் மொழி ஆங்கிலம், இரண்டாம் மொழி பிரெஞ்சு அல்லது ஸ்பானிஷ். இதுதான் உங்க இருமொழி கொள்கையா? விளங்கிடும் என தெரிவித்த அண்ணாமலை, அண்ணன் PTR அவர்களது இரு மகன்களும் வாழ்க்கையில் சிறந்த உயரத்தை எட்ட வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். அவர்களுக்கு கிடைத்த பல மொழிகள் கற்கும் வாய்ப்பை நமது அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளியவர்களின் குழந்தைகளுக்கும் வழங்குங்கள் என்றுதான் கேட்கிறோம் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் கூகுள் நிறுவனத்தின் சிஇஓ சுந்தர் பிச்சைக்கு ஹிந்தி தெரியாது என PTR உருட்டி வந்த உருட்டுக்கு சுந்தர் பிச்சை தான் ஹிந்தி உட்பட மூன்று மொழி படித்தேன் என அவரே பேசிய வீடியோ ஒன்றை பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.